To Jmomskitchen. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்றத ஒரு விலாகாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Jmomskitchen. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த நியூ இயரில் நம்ம ஃபஸ்ட்டு போடுற வீடியோவே வந்து கார்த்திகை தீபம் vlog தான். இது வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு வாய்ஸ் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, கோல்டாக இருந்ததுனால. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோம், என்னென்ன பண்ணோன்றதை இதில் விலாகாக கொடுத்துருக்கேன். நான் வந்து முடிஞ்சால் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன், இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு மியூசிக் கொடுத்துட்றேன். மா ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். அப்படியே வந்து ஈவினிங் வந்து சாமி படைச்சிட்டு ஃபுல்லாக வந்து விளக்கேற்றி வச்சுருந்தோம். வருஷம் வருஷம் வந்து ஈவினிங் ஆனால் நம்ம வந்து விளக்கு ஏற்றுவோம். ஃபுல்லாக அகல் விளக்கு வந்து ரெடி பண்ணி பாப்பா, தம்பி, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர், நான் எல்லோரும் சேர்ந்து எல்லா விளக்கும் ஏற்றிட்டு இருந்தோம். ஸோ இப்படி தான் வந்து ரெடி பண்ணி பாப்பாட்ட கொடுத்தேன். அவள் வந்து எல்லாத்தையும் ஏற்றி வச்சிட்ருந்தா. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து எங்களோட கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணோம். ஃபஸ்ட்டு டே வந்து கார்த்திகை தீபமும் மறுநாள் வந்து நாட்டு கார்த்திகையும் பண்ணியிருந்தோம். ஸோ நாட்டு கார்த்திகை அன்றைக்கி சும்மா ஒரு சின்ன கிளிப்பிங் வச்சுருந்தேன். அதுவும் வந்து உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
சொல்லு சத்தமாக. அது வைக்கட்டுங்க, நீங்கள் பிடிங்கங்க, திருப்பி வைங்கங்க. ஏங்க திருப்பி வைங்க. ஆ இல்லை இப்படி திருப்பி பார்த்து வைங்க, சாமியை பார்த்து.
மூணு நாளைக்கு முன்னாடியிலேருந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறது, அகல்லாம் வாங்கி தண்ணியில் ஊற வச்சு, ஏன்னா அப்படியே வைக்கிறதுனா எண்ணெய் இழுக்கும், அதனால் ஊற வச்சு எடுத்து தாத்தா வச்சு வைப்பேன்.
இந்த இலை வச்சு வைக்க சொன்னார் அப்பா. பரவாயில்ல வை. சென்ட்ரா வை ஒன்று, சென்ட்ரா வை ஒன்று. ஆ
எனக்கு பிடிச்சது அன்னை சாம்பார்.
வை, வச்சுட்டு லாஸ்ட்டாக கூட ஏற்றிக்கலாம். ஆ ம் விளக்கு பார்த்துட்டேன்.
காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள்.
நான் போய் ரசம் வைக்கிறேன்.
இது மூணுத்தையும் எங்க வைக்கிறது?
அப்பாட்ட கேளு.
அதான் இந்த வாசல்ல வச்சுட்டு பாருங்க.
ரெண்டு ஓகே.
அதான் வச்சுட்டு வா. வாங்கி வை விளக்கு. அதான் விஷயம் வா.
ஓகே.
ம், அங்கே ஒன்று வை, இந்த படியில் ரெண்டு வை. ம், சூப்பர். அவங்க கூட வைக்கலாம்.
இந்தாங்க, இதை ரெண்டு படிக்கட்டு வச்சுக்கோங்க.
இந்த படியில் இல்லை, இந்த படியில் வை, இங்கே வை.
நீ தான் லாஸ்டா இறங்கி வைக்கணும். இங்க வச்சுக்கலாம்.
ஸோ இப்படி தான் வந்து நம்ம வீட்டு கார்த்திகை தீபம் போச்சு. எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தீபம் ஏற்றுவோம். அதே போல் தான் நாங்களும் வந்து டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றுறத அங்கே கோவிலில் தீபம் ஏற்றுறத பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வச்சுருந்தோம். ஸோ நான் கட்டிகிட்ருக்க சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாட்டின் சாரீஸ். நம்மளோட நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸோ நம்மளோட பிஸ்னஸில் நான் வந்து இந்த சாரீ வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த சாரீ தான் நான் கட்டியிருந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக நீங்கள் வந்து கார்த்திகை தீபம் ஃபஸ்ட்டு டே அன்றைக்கே இருந்த வீடியோ பார்த்தீங்க. இது வந்து டே டூ. ஸோ நம்ம வந்து நாட்டு கார்த்திகை தீபம் சனிக்கிழமை வந்தது. ஸோ அதனால் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம் இந்த வருஷம்.
ஏன்னா வந்து எப்பயுமே வந்து நாட்டு கார்த்திகைக்கு நான்வெஜ் செய்வோம். பட் இந்த வருஷம் வந்து சனிக்கிழமை வந்ததுனால நம்ம ரொம்ப சிம்பிளாக காரக்குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வடை பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து முட்டை மட்டும் வேக வச்சு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையிலே விளக்கு செய்வாங்க. ஸோ அது மாதிரி செஞ்சு அதில் தான் நெய் போட்டு இப்போது எங்கள் வீட்டுக்கார் வந்து அந்த விளக்கை ஏற்றி வச்சிட்ருக்காரு. ஸோ இப்படி தான் வந்து ரொம்ப சிம்பிளாகவே இந்த வருஷம் கார்த்திகை தீபம் போச்சு. நீங்கள்லாம் எப்படி பண்ணீங்க, எப்படி கும்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன செ செஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எனக்கு எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் நிறையா வீடியோஸ் கொடுக்கணும்னு நான் இருக்கேன். ஸோ எது மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து சூப்பராக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன வந்து உங்களோட கோல் ரீச் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த கோலை ரீச் பண்ணுறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.